வணக்கம் நண்பா. தமிழ் சினிமாவோட முன்னணி இயக்குனரா வலம் வந்துட்டு இருக்க டைரக்டர் லோகேஷ் கனகராஜோட லைன் அப்ல அடுத்ததா பிரபாஸ் கமிட் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால இப்போ ஒரு நியூஸ் பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுவும் இவங்க ரெண்டு ஒரு ஸ்டோரி சொல்லி ஓகேவே சொல்லிட்டாங்க, பிரபாஸ் இந்த படத்துல நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியே சொல்றாங்க. அதுவும் இந்த படம் Lcu கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. லோகேஷ் எடுத்த விக்ரம் படத்துல ரோலெக்ஸ்ங்கிற கேரக்டர் எந்த அளவுக்கு பேசும்படியா இருந்துச்சோ அதே போல அந்த படம் ஃபுல்லா பேசும்படி இருக்கும். ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டரை மேக் பண்ண போறேன் பிரபாஸ் வச்சு அப்படிங்கிற மாதிரி டைரக்டர் லோகேஷ் சொல்லியிருக்காராம். அதே சமயம் அவருக்கு ஆப்போசிட்டா இன்னொரு பக்கம் தமிழ் சினிமாவோட மிகப்பெரிய இயக்குனரா வலம் வந்துட்டு இருக்க டைரக்டர் அட்லி பேன் இந்தியாலாம் போய் ஒரு சாகசத்தை பண்ணிட்டு வந்துட்டாரு. அவர் மீண்டும் அல்லு அர்ஜுனோட இணைந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் பண்ண போறாரா. அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டரா அனிருத் அவங்க ஒர்க் பண்ண போறாங்க. ஒரு பக்கம் வேர்ல்டு சினிமாவை ரூல் பண்றதுக்காக பிரபாஸ் அண்ட் லோகேஷ் கனகராஜோட காம்போ வரப்போகுது. இன்னொரு பக்கம் அட்லி, சன் பிக்சர், அல்லு அர்ஜுன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய காம்போ வரப்போகுது. இந்த ரெண்டு மூவியுமே வேர்ல்டு சினிமாவை ரூல் பண்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆபீஸ் ரெக்கார்டை கிரியேட் பண்ணதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. இந்த வீடியோ பாக்குற நீங்களே சொல்லுங்க, இந்த ரெண்டு படங்கள்ல நீங்க எந்த படத்துக்கு ஈகரா வெயிட் பண்றீங்கன்னு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you நண்பா.